இதய அடைப்பு, ஹார்ட் அட்டாக் பயம் இருக்கா? இல்ல நிறைமாத கர்ப்பிணி மாதிரி இருக்கிற பானை வயித்த குறைக்கணும்னு ஆசையா? இது ரெண்டுக்கும் ஒரே தீர்வு நம்ம வீட்டு சமையலறையில இருக்கிற பூண்டு தான். ஆனா பூண்டை சமைச்சு சாப்பிட்டா சத்து போயிடும். பச்சையா சாப்பிட்டா காரம் தாங்காது. அதனால பூண்டோட முழு பலனும் கிடைக்க, அது மருந்தாகவும் அதே சமயம் ருசியான உணவாகவும் மாற இதோ ஒரு சூப்பர் டிப்ஸ். 10 முழு பூண்டை உரிச்சு பொடியா நறுக்கிக்கோங்க. இது ஒரு துணியில 8 மணி நேரம் நிழல்ல காய வைங்க. பிறகு இது கூட 5 எலுமிச்சை பழத்தோட சாறை ஊத்துங்க. கடைசியா பூண்டு முழுகிற அளவுக்கு சுத்தமான தேனை ஊத்திடுங்க. இத அப்படியே 50 நாள் ஊற வைங்க. அதுக்கப்புறம் பாருங்க, செம்ம ருசியா இருக்கும். காலை மாலைன்னு அரை ஸ்பூன் சாப்பிட்டு வந்தா போதும். 6 மாசத்துக்கு ஒரு முறை இத 48 நாள் சாப்பிடுங்க. யமதர்மனே உங்க பேரை வெயிட்டிங் லிஸ்ட்ல இருந்து நீக்கிட்டு 100 வயசு லிஸ்ட்ல சேர்த்துடுவார். இது மருந்தல்ல, அமிர்தம்.